Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 நாளாக புக் பண்ணவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் புக் பண்ணி இங்கே டிஸ்பேச் ஆகுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டீங்க, தம்பி எனக்கு என்னைக்குப்பா வரும் பார்சல், நான் புக் பண்ணி 2 நாள் ஆச்சு 1 நாள் ஆச்சுன்னு. இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா பேக் பண்ணியாச்சுங்க. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று நைட்லேருந்து பேமெண்ட் பண்ணவங்க எல்லாமே நாளைக்கு தான் அனுப்புவாங்க. தயவுசெய்து எல்லாம் வெயிட் பண்ணுங்க. ஓகே, ஆனால் நேற்று பேமெண்ட் பண்ணுங்க தம்பி எனக்கு ஒன்றும் ரெஸ்பான்ஸே வரல, ரிப்ளை வரல அப்படின்னு சொல்லுவீங்க. தயவுசெய்து வெயிட் பண்ணுங்கள். நேற்று மதியத்துலேருந்து இப்போ வரைக்கும் பேமெண்ட் பண்ணவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாங்கள் பார்சல் பேக் பண்ணி டிஸ்பேச் பண்ணிடுவோம். ஓகேங்களா? இப்போ எந்த மாதிரிலாம் பிளான்ஸ் நாங்கள் பேக் பண்ணியிருக்கோம், எப்படி பிளான்ட்டோட சைஸ் இருக்குது, உங்களுக்கு எந்த மாதிரி கொரியர் அனுப்பும் பார்த்தீங்கன்னா மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலியமாக அனுப்புகிறாங்க. ஓகேங்களா? நீங்கள் தான் கொரியர் சார்ஜ் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட் எந்த மாதிரி சைஸில் பேக் பண்ணுறாங்க, ஓப்பன் பாக்ஸான்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எல்லா செடியும் நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சப்போட்டா பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பால் சப்போட்டா அந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். செண்பக பூ பாருங்கள், பூவோட போகுது. ஓகேங்களா? பூவோட போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சு ரோஸு, அடுத்து பார்த்தீங்கன்னா வயலட் ரோஸு. பாக்ஸ் பார்த்தீங்கன்னா திருச்சி போகிற பாக்ஸ். ஓகே, இது வந்து திருச்சி போகிற பாக்ஸ் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? இதே மாதிரி ஒரு நர்சரியில் போய் நீங்கள் எப்படி செடிகள் வாங்குறீங்களோ அதே மாதிரி சேஃபாக ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அலரி பூவு, அடுத்து ரங்கூன் மல்லி, இதுவும் பார்த்தீங்கன்னா சப்போட்டா வெரைட்டிஸு. இது பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாம்டா கோல்டு பர்பிள் கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடல. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க புது புது வெரைட்டி எல்லாம். கேட்லாகில் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இவான் 6 மேங்கோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ரம்புட்டான். ஓகே, ரம்புட்டான் வந்து பார்த்தீங்கன்னா ரோங் கிரீன், அந்த ரோங் கிரீன் வெரைட்டி இது கூட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக் அப்டேட் பண்ணது பார்த்து வாங்கியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் மட்டோவா. ஓகேங்களா? ஒன் ஆஃப் the rare ஃப்ரூட்னு சொல்லலாம். இந்த மட்டோவா ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஸ்வீட்டில் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா லேகர் ஃபீல்ட் ரோஸு, இங்கே பாருங்க லேகர் ஃபீல்ட் ரோஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரைஸ் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா டபுள் டிலைட்டு. இது அடுத்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் அடுக்கு நந்தியா ஓட்டம் எல்லாமே பார்க்கலாங்க. ரம்புட்டான்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட 4-5 ஃபீட் ஹைட்டில் இருக்கும். பெஸ்ட்டான பிளான்ட் நாங்கள் கொடுக்குறோங்க. உங்களுக்கு எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் பழம், ஒரு வருஷத்தில் காய் வரக்கூடிய பழம், செண்பக பூச்செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடிலாம் கேட்பீங்க, மனோரஞ்சிது கேட்பீங்க. மனோரஞ்சிது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா டர்க்கி ப்ரோ நத்தி. கோகோபீட் வேணா கூட கோகோபீட் புக் பண்ணிக்கலாங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கோகோபீட் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல் மாதிரி நமக்கு நிறைய பேர் கேட்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் புஷ் ஆரஞ்சு. ஓகேங்களா? Sweet bush orange, Manila tennis cherry. இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை முல்லை. ஓகேங்களா? தோட்டத்துக்கு வைக்கக்கூடிய பச்சை மல்லி நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், இல்லை நிலத்தில் வச்சுக்கலாம் அந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா வியட்நாம் பழம் ரெட்டு. ஓகேங்களா? காய்களோடு போகுது பாருங்கள். வியட்நாம் பழம் ரெட்டு கிட்டத்தட்ட பெரிய பிளான்ட்டு, ஆனால் வந்து சின்னதாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட 2 அடியில் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே பார்க்கலாங்க எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அண்ணா ஆப்பிள். ஓகேங்களா? அண்ணா ஆப்பிள், கோல்டன் சீதா. இது பார்த்தீங்கன்னா சிதம்பரம் போகிற பார்சல். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க சண்பக பூ மொட்டுக்களோட போகுது, ஃப்ரெஷ்ஷான பிளான்ட். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. எல்லாமே ஃப்ளவரிங்கோட ஃபுல் ஃப்ளவரிங். ஓகேங்களா? எல்லாமே மேக்ஸிமம் எல்லாமே பிஞ்சுகள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாமே நீங்கள் பார்த்துருக்கலாங்க பாருங்கள். இந்த மாதிரி பிளான் ரொம்ப ரொம்ப கம்மியான பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பிளான்ஸ் வாங்கணும் மினிமம் 2 இயர்ஸ் ஆகும். ஆனால் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் வேணா கூட நம்மகிட்ட புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பேக்கிங் எந்த அளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்கும் பாருங்க. ஓகேங்களா? இது வந்து ஸ்ட்ராபெரி கொய்யா. ஓகேங்களா? இனிப்பு புளிப்பு கலந்த ஒரு ஸ்ட்ராபெரி பழம். ஓகேங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா R2E2 ஓகேங்களா. வேர்ல்டாக ஃபேமஸான ஒரு மேங்கோனா மியாசாகி. இந்த R2E2 jumbo ரேட்டுன்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 ஃபீட் ஹைட்டுக்கு மேலே இருக்கும் ஓகேங்களா. எஸ்டர்டே வீடியோ போட்டிருந்தேன், புக் பண்ணியிருக்காங்க. இது ஸ்டெம்மெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு ஓகேங்களா. ஸ்டெம்மு இங்கே பாருங்கள், இதோட ஸ்டெம்மு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள், பிளான்ட்டோட ஹைட்டு எல்லாமே ஓகேங்களா. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட். இதெல்லாம் மேக்ஸிமம் வாங்கி வச்சிங்கன்னா மினிமம் ஒரு 6 மாதமோ ஒரு 1 இயர்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஆக ஆரம்பிச்சிடும் ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாக் ஃப்ரூட்டு, காலப்பாடி மேங்கோ, இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். மல்பெரி ஓகேங்களா. மல்பெரியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெட் மல்பெரி, லாங் மல்பெரி இங்கே பாருங்கள், ஃப்ரூட்டோட போகுது பாருங்கள் மல்பெரிலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வாழைக்கன்று வேணால் வாழைக்கன்று, வாட்டர் ஆப்பிள். இது பார்த்தீங்கன்னா செந்தூரா மாஞ்செடி, இதுவும் பார்த்தீங்கன்னா சண்பக பூச்செடி. இங்கே பார்க்கலாம், அப்படியே பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா ருமானி மேங்கோ ஓகேங்களா. ருமானி மேங்கோ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃப்ரூட் வரக்கூடியது. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா காய்களோடு இருக்குது. இது டிரான்ஸ்போர்ட் வரும்போது உங்களுக்கு காய்கள் கொட்டினா கூட மினிமம் ஒரு 3 to 6 மாதம் வந்து ஃப்ளவரிங் வந்து காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருங்க ஓகேங்களா. இதெல்லாம் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட். இந்த மாதிரி பிளான்ட் வேணும் சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. பாக்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து சிதம்பரம் ஓகேங்களா. சிதம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அவக்கோடா ஓகேங்களா. அவக்கோடாவும் பார்த்தீங்கன்னா பட்டர் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 ஃபீட் ஹைட்டில் சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் போகிற பார்சல், ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் ஓகேங்களா. கேட்லாகில் அப்டேட் ஆகிருக்காது. வேறு வேணா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா கெல்டாங் ஓகேங்களா. ஐனி பழம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான் சொன்னாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என் ஹைட்டுக்கு இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட பார்க்கும்போது 4 அடி டு 5 அடியில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் உங்களுக்கு காய்கள் வரும் மேக்ஸிமம். ஐனி பழம்னு சொல்லுவாங்கல்ல அந்த பழம் உங்களுக்கு எல்லாமே பார்க்கலாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய செடி. இது பார்த்தீங்கன்னா வியட்நாம் பழம் எந்த அளவுக்கு பெரிய செடின்னு பாருங்க, சூப்பராக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தல்காரி வாட்டர் ஆப்பிள் இங்கே பாருங்க. இதெல்லாம் கேட்லாக்ல ஒன்றும் அப்டேட் பண்ணி இருக்குங்க. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணுங்க. தல்காரி வாட்டர் ஆப்பிள் பாருங்க எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஒரு ஸ்வீட்டாஸ் வெரைட்டி. இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் புக் பண்ணி அனுப்பிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் பிளான்ஸ் வேணும்னு நினச்சா நம்மளோட சேனல் ரெகுலர் ஃபாலோ பண்ணிக்காங்க. அடுத்த அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all. Bye bye friends.
57 அதான்.